Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. உனக்கென்ன ஒரு பார்வையை வீசிவிட்டு போகிறாய், என் உள்ளம் அல்லவா வைக்கோலாய் பற்றி எரிகிறது. உனக்கென்ன ஒரு புன்னகையை உதிர்த்து விட்டு போகிறாய், என் உயிரல்லவா மெழுகாய் உருகி விடுகிறது. உனக்கென்ன போகிறாய் போகிறாய், என் ஆன்மா அல்லவா அனிச்சமாய் உன் அடிகளில் மிதிபடுகிறது. மிக பிடித்த ஒரு அருமையான கவிதை நண்பா. வாழ்க்கையில் லட்சியமே இல்லாமல் சென்றால் பிறர் பேசும் வார்த்தையில் நீ வீழ்ந்து விடுவாய். அதுவே ஒரு லட்சியத்திற்காக ஓடு, பிறர் பேசுவது உன் காதில் கூட விழாது நண்பா. வாழ்க்கை என்பது நாம் போட்டு வைத்த ப்ளூ பிரிண்ட் படியே நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால எல்லா வகையான திருப்பங்களுக்கும் தயாராக இருங்கள். தோல்வி கண்டு துவண்டு விடாதே. தோல்வி என்பது இயற்கைதான். 1000 தோல்விகளை தன் வாழ்க்கையில் ஒருவன் தாங்கும் பட்சத்தில் அதுவே அவனுக்கு வெற்றி தான் நண்பா. குத்து மூசிக்கிட்டெல்லாம் வாதாடிக்கிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோ, ஆடை தன் அழகை இழந்து விடுமாம். வெட்டும் கத்தரிக்கோலிடம் வாதாடினால் ஆடை தன் வடிவமைப்பை இழந்து விடுமாம். சில காயங்கள் நம்மை நேர்த்தி செய்யும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் ஆடை போல நண்பா. விழுந்தால் விதையாக எழு, எழுந்தால் மரமாக எழு. நம்பிக்கையற்றவன் மனிதனாகவே இருக்க முடியாது. செய்யும் ஒவ்வொரு காரியமுமே ஒரு லட்சியமாக இருத்தல் வேண்டும். இயற்கையின் மறுவடிவமே தனிமை. இயற்கையை ரசிக்காத மனிதனும் இல்லை, தனிமையில் வாழாத மனிதனும் இல்லை. நாளைக்கு எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளிக்க முடியும் என்பது தன்னம்பிக்கை. கோபத்தில் பொறுமையை இழந்துடாத, வேகத்துல வார்த்தையை விட்டுறாத. ஒன்று சொல்லுகிறேன் நண்பா, கவலையில் மட்டும் கண்ணீர் விடாதே. பழகியவரை பாதியில விடாத, விலகியவரை தேடி செல்லாதே. ஸோ துணிந்து சவாலான காரியங்களில் இறங்குவது எப்போதுமே வெகுமதி அளிக்கும். அப்போதான் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை கற்றுக்கொள்ள முடியும். எது வந்தாலும் ஏத்துக்கோ, எது போனாலும் விட்டுடு. ஏன்னா இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்லை. அழகுக்கும் நிறத்திற்கும் சம்பந்தம் இல்லை. எண்ணங்கள் தூய்மையானால் நீங்கள் ஒவ்வொருவரும் பேரழகே நண்பா. உன் தகுதியை உயர்த்தி கொள்வதற்கு தகுதியுள்ள மனிதர்களிடம் பழகு. தவறான நபருடன் பழகுவதற்கு பதில் தனியாக இருப்பதே மேல். திறமை என்பது கடவுளால் கொடுக்கப்பட்டது, அடக்கத்துடன் இருங்கள். புகழ் என்பது மனிதரால் கொடுக்கப்பட்டது, நன்றியுடன் இருங்கள். அகம்பாவம் என்பது நமக்கு நாமே எடுத்துக்கொண்ட கொடுத்து கொண்டது. அகம்பாவம் என்பது நமக்கு நாமே கொடுத்து கொண்டது. எச்சரிக்கையுடன் இருங்கள் நண்பா. வாழ்வில் முன்னேறி சென்றாலும் கடந்து வந்த வாழ்க்கையை மறக்காதீர்கள். ஏன்னா உயர பறக்க கூட பறவை கூட தாகத்துக்கு தரையை நோக்கி தான் வருமோ. வாழ்க்கை என்பது நாணயம் போல. இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும், மறந்துடாதீங்க. மறுபக்கம் அதன் வாய்ப்புக்காக காத்திருக்கும். நீ தரும் யோசனையால் பலனடைந்தால் தன்னால் தான் என்றும், பாதிப்பு அடைந்தால் உன்னால் தான் என்றும் பழிபோடும் உலகம் இது. தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. ஆனால் துரோகத்தை ஒரு நாளும் மன்னிக்கவே கூடாது. ஏன்னா அது திட்டம் போட்டு செய்கிறது. ஏதாவது தப்பு பண்ணிட்டு ஆங்கிலத்துல சாரி கேட்க மனசு தயங்குறதுல நண்பா. அதே வேளையில தமிழில் மன்னிப்பு கேட்க மனது தயங்குகிறது. காரணம், ஆங்கில மேலோட்டமானது, தமிழ் உயிரோட்டமானது. நேற்றைய இழப்புகளை மறந்து நாளைய வெற்றியினை நோக்கி இன்றைய பொழுதினை துவங்குவோம். நீங்கள் ஆசைப்படும் வாழ்க்கையை உங்கள் இஷ்டம் போல் வாழ்ந்து விடுங்கள். ஏனென்றால் பிறர் சொல்லை கேட்டு உன் ஆசைகளை அடமானம் வைத்து விடாதே. உன் வாழ்வில் நீ தொலைத்து ஆசைகளை திருப்பவும் மீட்க முடியாது. இயலாதவன் கையில் எடுக்கும் இறுதி ஆயுதமே விமர்சனம். இயன்றவன் அதை தடுக்க இயந்திடும் ஆயுதமே புன்னகை. புன்னகையோடு இருப்போம். போராடி தோற்றுப்பார், எதிரியும் உன்னை நேசிப்பான். தோல்விக்கும் வெற்றிக்கும் ஒரு நூல் அளவுதான் வித்தியாசம். அதை பிடிக்க உனக்கு தேவை சுய நம்பிக்கை. எவ்வளவு வேகமாக விழுகிறாயோ அதைவிட வேகமாக எழு. இந்த மூன்றும் உன்னிடம் இருந்தால் நீ கஷ்டங்களை கண்டு கலங்குவதில்லை. வீரம் உன் இதயம், விவேகம் உன் சிந்தனை, வெற்றி உன் உயிர். இதை நினைவுல வச்சுக்கோ. நீ தான் இந்த உலகத்துல உயர்ந்தவன். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் நாம் நினைக்க வேண்டும், நாம் முயற்சிக்க வேண்டும், நாம உழைக்க வேண்டும். இல்லையேல் அது உருவாகாது. நேசித்தலின் வெளிப்பாடு வார்த்தைகளாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. அது ஒரு புன்னகையாக இருக்கலாம், அது ஒரு பார்வையாக இருக்கலாம். இவை யாவும் இல்லை எனில் அது ஒரு மௌனமாக கூட இருக்கலாம் இல்லையா? பதற்றமாக இருந்தால் என்னை பற்றி சிந்தியுங்கள். கவலையாக இருந்தால் என்னை அடையுங்கள். தனிமையில் இருந்தால் என்னை பாருங்கள். சோர்ந்திருந்தால் என்னை கனவு காணுங்கள். ஏன்னா எனது பெயர் தன்னம்பிக்கை. எதுவுமே செய்யாமல் வீணாகும் வாழ்க்கையை விட எதையாவது செய்யும் போது ஏற்படும் தவறுகள் மிகவும் பயனுள்ளது, கண்ணியமானதும் கூட. தனித்து போராடி கரை சேர்ந்த பின் திமிராய் இருப்பதில் தப்பில்லையே. எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுறவங்கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரியே நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி வீடியோஸ் வேணுங்கிறத நம்ம பேஜில் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.